மாயமரத்தின் ரகசியம் என்னும் இந்த கதை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அந்த பழைய வேப்ப மரம் அருண் அப்பாவின் வீட்டில் இருந்தது. ஒரு நாள் சிறுமி மீனா அந்த மரத்தடியில் விளையாடும்போது ஒரு பளபளக்கும் வைரம் கண்டுபிடித்தாள். அது மரத்தின் தண்டு பிளந்து ஒரு மாய உலகத்திற்கு வழிகாட்டியது. அந்த உலகில் பேசக்கூடிய வண்ணத்து பூச்சிகள், இரத்தினக் கனிகளை தரும் மரங்கள், ரகசியங்களைச் சொல்லும் நீரூற்று இருந்தன. ஆனால் அங்கே ஒரு கருநீல மாயக்காரன் இருந்தான். மீனா மூன்று பரீட்சைகளை சந்திக்க வேண்டியிருந்தது. முதலில் பாம்பு பள்ளத்தில் இருந்து தப்பிக்க வேண்டும். அடுத்ததாக கண்ணை கவரும் பொய் பொருள்களை தவிர்க்க வேண்டும். கடைசி பரீட்சை மாயக்காரனின் கேள்விகளுக்கு சரியான பதில்களை சொல்ல வேண்டும். மீனா எல்லாவற்றையும் சாதித்து அந்த மாயக்காரனை ஒரு காகிதப் பறவையாக மாற்றினாள். மரம் மீண்டும் மூடிக்கொண்டது. ஆனால் அவளிடம் ஒரு மாய விதை இருந்தது. அதை நட்டதும் புதிய மரம் வளர்ந்து கிராமத்திற்கு அமைதியை தந்தது. உண்மையான தைரியமும் ஞானமும் உள்ளவர்களுக்கு மாய உலகங்களும் வழிகாட்டும்.